இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பூத் கமிட்டிக்கான ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் நம் மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் திரு பாலகிருஷ்ண ரெட்டி அண்ணா அவர்களை வருக வருக என நம் பதினெட்டு மேற்கு பகுதி சார்பாக வரவேற்கிறோம். அதே போல அண்ணன் அண்ணன் முன்னாள் எம்எல்ஏ அவர்கள் பன்னீர்செல்வம் அவர்களை இந்த பூத் கமிட்டி ஆலோசனை கூட்டத்திற்கு பொறுப்பாளராக நியமித்து நம் கழக தலைவர் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கார். அவரையும் நம் பகுதி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். அதே போல நம் கழக முன்னோடிகள் அனைவரையும் மற்றும் இங்கே வந்திருக்கும் பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள் அனைவரையும் நம் பகுதி சார்பாக அனைவரையும் வருக வருக என வரவேற்று நன்றி. அடுத்ததாக நம்ம மாவட்ட செயலாளர் அண்ணா அவர்களை பேசுமாறு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த தினம் நம்முடைய கழக பொதுச் செயலாளர், வருங்கால முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர் ஆணைக்கிணங்க இந்த பூத் கமிட்டி ஆலோசனை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பூத் கமிட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம எவ்வாறு ஜெயிக்கிறதுக்கு ஊகங்கள் செய்ய வேண்டுமோ அந்த ஊகங்கள் எல்லாமே நம்மளுக்கு நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர் அண்ணன் அவருடைய ஆணைக்கிணங்க இன்னைக்கு பொறுப்பாளராக நம்முடைய முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் அம்மா பேரவை மாநில துணைச் செயலாளரும் பாசத்துக்குரிய அண்ணன் பன்னீர்செல்வம் அவர்கள் இந்த பூத் கமிட்டி நிர்வாகியாக நம்முடைய அண்ணன் அவரை எடப்பாடி அவர்கள் நியமித்திருக்கிறார். அவருடைய ஆலோசனைகளை நம்ம பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பாக நம்ம ஓசூர் தொகுதியும் அதே மாதிரி தளி வியாபாரப்பள்ளி சட்டமன்ற மூணு தொகுதிகளும் வெற்றி பெற்று செய்து அண்ணன் எடப்பாடி அவர்களுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்ற வகையிலே அண்ணன் அவர் இருக்கிறார். அந்த வகையில் நாங்கள் எல்லாம் கோஆபரேட் செய்து அவர் என்ன சொல்றாங்களோ அந்த ஆலோசனைகளை நம்ம ஏற்று செயல்பட வேண்டும். ஏன்னா அவர் நல்ல அனுபவசாலி, அவர் நல்லா இந்த பூத், ஏன்னா நம்ம ஓட்டு போடுறவங்க எல்லாம் இருக்கிறாங்க. அந்த ஓட்டு போட வைக்கிறது எப்படி, யாரு என்ன வேலை செய்ய வேண்டும், எந்த வேலை செஞ்சா அந்த ஓட்டு போட வைக்கலாம் என்றதுதான் அண்ணா அவர் நம்மளுக்கு தெளிவா சொல்லுவாரு. அந்த பூத் கமிட்டி வந்து இது வரைக்கும் நம்ம யாரும் அந்த டைம் தான் நியமிச்சுட்டு இருந்தா நம்மளுக்கு இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்குது. ஒன்பது பேர் இப்போ அந்த பூத் கமிட்டியில பொறுப்பாளராக நியமிக்கிறார். அவர் வந்து பர்மனண்டா கட்சியில பதிவுல போடுறாரு. அவருக்கு அந்த ஒன்பது பேரும் இந்த ஒரு வருஷத்துல அது ஒரு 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 ஆளு நூறு நூறு பேர் சந்திச்சா ஆயிரம் பேர் சந்திக்கலாம். நூறு பேரு எப்படியாவது நூறு பேர் அவங்க அந்த பூத்துல ஒன்பது பேர்ல நூறு பேர் மினிமம் ஐம்பது பேர் கரெக்ட் பண்ணா கூட நானூத்தி ஐம்பது ஐநூறு பேர் ஆயிடுறாங்க. அது அது நீங்க இல்லாம என்ன மூத்தவர்கள் அந்த பூத்துல இருப்பாங்க, பெரியவங்க எல்லாம் கட்சிக்காரங்க எல்லாம் பழைய கட்சிக்காரங்க இருப்பாங்க. நீங்க எல்லாம் சேர்ந்து அந்த பூத்துல பத்து பதினஞ்சு பேரு கரெக்டா வேலை செஞ்சா இன்னும் ஒரு வருஷம் டைம் இருக்குது. மீண்டும் அண்ணன் எடப்பாடி அவர் முதலமைச்சர் ஆவது உறுதியாக யாரும் தடுக்க முடியாது. ஏன்னா இந்த திமுக இந்த திமுக வந்து எப்பவுமே அஞ்சு வருஷத்துக்கு மேல ஆட்சி செய்தது எங்குமே சரித்திரமே கிடையாது. இது வரைக்கும் கடந்த ஐம்பது வருஷமா நீங்க பார்த்திருப்பீங்க. ஏனென்றால் அவர் ஆட்சிக்கு வரும்போது ஏதோ சொல்லி பொய் சொல்லி வந்துருவாங்க, ஆட்சியில எதுவும் செய்ய மாட்டாங்க. மக்கள் மேல மக்கள் நேசித்து மக்களுக்கு சேவை செய்யற ஒரே கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். உங்களுக்கு நல்லா தெரியும். குடும்பத்துக்காக இருக்கிற கட்சி டிஎம்கே என்றது உங்களுக்கு நல்லா தெரியும். இப்பெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருப்பீங்க. இது ஜனநாயக கட்சி. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் பிறகு அம்மா முதலமைச்சரானார், அம்மா பிறகு ஆனா எடப்பாடி முதலமைச்சராக பிறகு யாரோ அவர்கள் மக்களோட யாரோ ஒருத்தர் ஆவாங்க தவிர அவங்களுக்கு அப்படி இல்லை. கருணாநிதி பிறகு ஸ்டாலின், ஸ்டாலின் பிறகு உதயநிதி, இப்படிதான் அவருக்கு பிறகு இன்பநிதி, இப்படிதான் வருவாங்க. இப்ப எல்லாம் அப்படித்தானே சோர்ஸ் இருக்குது. அதனால அவர் மக்கள் மேல அக்கறை கொண்டவங்க கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க எல்லாம் அக்க மக்கள் மேல அக்கறை இருக்குது இல்ல. மக்களோட யாரோ ஒருத்தர் வந்தாதான் மக்களுக்கு நல்லா செய்வாங்க. அவர் குடும்பத்துல வர்றவங்க கண்டிப்பாக அவர் குடும்பத்துக்கு செய்வாரே தவிர மக்களுக்கு செய்ய மாட்டாங்க. இப்ப நீங்க நிறைய உதாரணங்கள் நீங்க எல்லாம் நல்லா தெரியும். ஒரு முறை ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுக்கறான்னு சொல்லிட்டு ஆட்சி வந்தாரு, எதுவுமே கொடுக்கல, போயிட்டாரு. இப்போ ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள் கொடுத்திருக்காங்க. அதுல எவ்வளவு செஞ்சிருக்காருன்றது உங்களுக்கு நல்லா தெரியும். அது முதல் முதல்ல நான் முக்கியமா சொல்றேன்னா, அவங்க ஆட்சிக்கு வந்தா ஒரே இல்லாத ஒரு ஆட்சி செய்யறான்னு சொன்னாங்க, ஒரே போட மாட்டான்னு சொன்னாங்க. என்ன செய்தார்? இப்போ டபுள் மடங்கு, டபுள் ட்ரிபிள் மடங்கு வரி போட்டாங்க. விலைவாசியே ஏத்துறது இல்லைன்னாங்க. இன்னைக்கு விலைவாசி எப்படி எங்க இருக்குது? ஆகாசம் பார்த்துட்டு இருக்குது விலைவாசி எல்லாம். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆட்சிக்கு வந்த உடனே நான் வந்து நீட் தேர்வு ரத்து செய்யறேன்னு சொன்னாங்க, செஞ்சாங்களா? செய்யல. ஆட்சிக்கு வந்த உடனே எல்லாரும் அஞ்சு பவுன் நகை அடமானம் வச்சிருங்க, எல்லாம் எடுத்து கொடுத்துறேன்னு சொன்னாங்க. நாற்பத்தி எட்டு லட்சம் பேரு, ஆனா பெண்கள், அதான் குடும்பம் சேர்ந்தவங்க நாற்பத்தி எட்டு லட்சம் குடும்பங்கள் அடமானம் வச்சது. அதுல எவ்வளவு பேருக்கு எடுத்து கொடுத்தாங்கன்னா பன்னெண்டு லட்சம் பேருக்கு எடுத்து கொடுத்தாங்க. ஏமாத்திட்டாங்க. இன்னும் மிச்சம் முப்பத்தி ஆறு லட்சம் பேருக்கு ஏமாத்திட்டாங்க. இப்படி மக்களை ஏமாத்தி இன்னைக்கு பாத்தீங்கன்னா நீங்க ஓஏபி ஆயிரத்தி ஐநூறு கொடுக்கலாம்னு சொன்னாங்க, கொடுத்தாங்களா? இல்ல. நம்ம அம்மா ஆட்சியில ஐநூறு ரூபாய் இருக்குது, ஆயிரம் ரூபாய் செஞ்சாரு. இன்னைக்கு அப்படியே ஒன்னொன்னு நீங்க பாத்தீங்கன்னா அம்மாவோட திட்டம் தாலிக்கு தங்க திட்டம் நிக்க வச்சாச்சு. இன்னைக்கு மடிக்கணினி திட்டம் மாணவர்களுக்கு இன்னைக்கு உலக லெவல்ல அந்த மாணவர்கள் போய் வேலை செய்து கொண்டிருக்கிறாங்கன்னா இந்த உயர்கல்வி இந்தியாவிலே அதிகமான உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் அதிகமாக இருக்கிறாங்கன்னா தமிழ்நாடு. அந்த அதுக்கெல்லாம் காரணம் யாரு? புரட்சி தலைவர் அம்மா. அந்த அளவுக்கு கல்விக்கு அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுனால அந்த அந்த மாதிரி வந்தது. அதனால தயவுசெய்து இப்ப இருக்கிற ஆட்சியில எங்க பாரு கஞ்சா, கொலை, கொள்ளை இதுதான் இருக்குதே தவிர இன்னைக்கு பீஸ்ஃபுல்லா கிடையாது. இன்னைக்கு எங்கேயும் டெய்லி பேப்பர்ல பார்த்தா, டெய்லி நியூஸ்ல பார்த்தா ஏதோ ஒண்ணு தப்பான ஒரு இது நடைபெற்று கொண்டிருக்கிறத தவிர நல்லது நடக்கல இங்கே. அதனால தயவு செஞ்சு இந்த குடும்ப ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பி மக்களாட்சி நல்லா. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு குடும்பம் இன்னைக்கு நாலு லட்சம் கோடி கடன்னா அறுபத்தி எழுபத்தி மூணு வருஷமா நாலு லட்சம் கோடி கடன் செய்து இந்த ஆட்சி செய்தார் தவிர இப்போ மூணு நாலே வருஷத்துல நாலு லட்சம் கோடி கடன் செய்திருக்காரு. இன்னைக்கு ஒரு ஒரு தலைமையில நாலு லட்சம் கடன் இருக்குது. தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு ஒரு தலைமையில நாலு லட்சம் கடன் இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறாங்க இந்த ஆட்சி. எந்த டெவலப்மெண்ட்டும் கிடையாது. நம்ம ஆட்சியில அண்ணன் எடப்பாடி அவர் கொண்டு வந்த திட்டங்கள் தான் இன்னும் பூர்த்தி செய்யாம இருக்கிறாங்க. அதுக்குதான் டேப் கட் பண்றாங்க, அதுக்குதான் இது பண்றாங்களே தவிர வேற எதுவுமே செய்யல. இன்னைக்கு எம்எல்ஏ சொல்றாரு ஆயிரத்தி ஐநூறு கோடி வேலை நடக்குது ஒசூர்ல சொல்லிட்டு. என்ன வேலை? அந்த மாதிரி வேலை என்ன நடக்குது சொல்லுங்க பாக்கலாம். ஒசூர்ல நம்ம நம்ம ஆட்சி காலத்துல எல்லா மண் சாலைகள் எல்லாம் தார் சாலைகள் எல்லாம் அமைச்சு கொடுத்தோம். டேங்க், வாட்டர் டேங்க், பதிமூணு டேங்க் கட்டி கொடுத்தோம். ஒசூர்ல எல்லாமே நீங்க பார்த்திருப்பீங்க. ராமநாயக்கர் ஏரியில இருந்து நேஷனல் ஹைவே எல்லா ரோடுஸும் நம்ம எல்லாம் அகலப்படுத்தி பலப்படுத்தி எல்லாம் கொடுத்தோம். நம்ம இன்னைக்கு எல்லா டெவலப்மெண்ட்ஸும் நம்ம ஆட்சி காலத்துல சேர்ந்தா. இப்ப ரிங் ரோடு ஒண்ணு நூத்தி இருபது கோடி கொடுத்து அந்த ரோடு வேலை செய்யறதுக்கு ஜியோ போட்டு பணமும் கொடுத்தாங்க அந்த எடப்பாடி ஆட்சி காலத்துல. அது நாலு வருஷமா அவர் செய்யறதுக்கு வக்கீல் இப்படி எதுவுமே செய்யல. ராமநாயக்கர் ஏரியில முப்பது கோடியில ஒரு நல்ல மக்களுக்கு அழகுபடுத்தி அது நல்ல பொது பொதுபோக்குக்காக அதை செய்து கொடுக்கணும்னு சொன்னாங்க. அதுவும் செஞ்சு கொடுக்க அவங்களுக்கு தகுதி இல்லை. நம்ம நம்ம சேர்மன் இருக்கும்போது, நம்ம மினிஸ்டர் இருக்கும்போது எவ்வளவு வேலை அந்த ராமநாயக்கர் ஏரி மேல கரையெல்லாம் ரோடு எல்லாம் எப்படி போட்டிருக்குது. இப்படி வளர்ச்சி பணியே தெரியல அவங்களுக்கு. அவருக்கு குடும்பத்துக்கு அவங்க எதை செய்யணுமோ அதுதான் செஞ்சு கொண்டிருக்கிறத தவிர மக்களுக்காக எதுவும் செய்யறதில்லை. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நூறு பர்சன்ட் அந்த எடப்பாடி அவர் தான் வர்றது. அதுக்கு நாம எல்லாம் ஸ்ட்ராங்கா வேலை செய்யணும். மீண்டும் அம்மாவோட ஆட்சி அண்ணன் எடப்பாடி அவர்கள் கொண்டு வருவாரு. அம்மாவோட திட்டங்கள் கொண்டு வந்தாரு. மக்களால் நான் மக்களுக்காகவே நான் சொன்ன அம்மாவோட அந்த பேச்சு அண்ணன் எடப்பாடி அவர்கள் செஞ்சு காண்பாரு சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அண்ணன் அவர்களை பேசுமாறு அன்போடு அழைக்கிறேன்.